Hi friends, எல்லோரும் எப்படி இருக்கிறீங்க? இந்த newyear twenty twenty ஃபோரில் எனக்கு ஒரு ஹாப்பியஸ்ட் விஷயம் நடந்திருக்கு. அதை உங்ககிட்ட ஷேர் பண்ணிக்கிறதுக்காக தான் இந்த வீடியோ. என்னடா இது ஹாப்பியஸ்ட் விஷயம்னு சொல்லிட்டு மாதுளம்பழத்தை காட்டிகிட்டு இருக்கேன்னு நீங்கள் கேட்குறீங்களா? கண்டிப்பாக இது ஒரு எனக்கு ஹாப்பியஸ்ட் விஷயம் தான். என்னன்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழம். நான் வந்து ஒரு மாதுளம் செடி வச்சுருந்தேன் எங்கள் வீட்டுக்கு வந்த புதுசில், ஒரு ஒன் இயர் பிஃபோர். இப்போ வந்து அந்த மாதுளம்பழம் வந்து அழகாக காய் விட்டு பழுக்கிற ஸ்டேஜில் இருக்குது. நான் நிறையா வீடியோஸில் காட்டியிருக்கேன் இந்த மாதுளஞ்செடியை. நிறைய காஞ்சு போயிடுச்சு நிறைய விஷயங்கள். அப்புறம் ஆடி மாதம் வந்து நிறைய பூ வச்சுச்சு. ஆடி மாதம் காற்றுல அந்த பூவெல்லாம் உதிர்ந்து போயிடுச்சு, காயே பிடிக்கல. ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு எனக்கு. ஏன்னா கா மரம் வச்சு அதில் முள் முள்ளாக வந்து அதை க்ளீன் பண்ணுறதுக்கு எங்கள் வீட்டுக்காரர் ரொம்ப சிரமப்பட்டுகிட்டே இருந்தார். அதுலேருந்து ஒரு ரிட்டர்ன்ஸும் கிடைக்கவே இல்லை. ரிட்டர்ன்ஸுங்கிறத விட அதில் எந்த ஒரு பழமும் வரல அப்படிங்கிறப்ப அந்த செடிக்குமே ரொம்ப கஷ்டமாக இருக்கும் தானே. நமக்கு ஒரு பக்கம் அதை பராமரிக்கிறது கஷ்டமாக இருந்தாலும் பூவே வரல, பூவே பிடிக்கல, பூ வருது ஆனால் உதிர்ந்து உதிர்ந்து போயிடுது, காய் பிடிக்கவே இல்லை. ரொம்ப கஷ்டப்பட்டோம். பட் ரொம்ப சூப்பராக அஞ்சு அஞ்சு காய் விட்டுருந்துச்சு. ரொம்ப அழகாக இருந்துச்சு. பார்க்குறதுக்கு வந்து கரட முரடாக இருந்துச்சு, அழகாக இல்லை. நார்மலாக நம்ம கடையில் வாங்குற மாதுளம்பழம் மாதிரி ஷைனிங்காகவோ பளபளனும் இல்லை. நானும் சரி ஏதோ வருது அப்படின்னு சொல்லிட்டு நினச்சி பாருங்கள், பார்க்கறதுக்கு உங்களுக்கே தெரியும். ரொம்ப ரஃப்பாக ஒரு மாதிரி பார்க்கலாம் நல்லாத மா நல்லாத மாதிரியே இருந்துச்சு. ஆனால் இந்த அஞ்சு பழமும் நாங்கள் எடுத்துகிட்டு அப்புறம் மாதுளம்பழம் இந்த கருப்பாக இருந்தது, காஞ்சி போனது எல்லாமே வெட்டிட்டார். இதை மாதுளம்பழத்தை வாஷ் பண்ணிவிட்டு எடுத்து கட் பண்ணி பார்க்கலான்னு பார்த்தா ஒரு மிகப்பெரிய சர்ப்ரைஸாக இருந்துச்சு எனக்கு. என்னென்னு பார்த்தீங்கன்னா, மாதுளம்பழம் அவ்வளோ அழகாக கடையில் வாங்குறத விடவ டபுள் ட்ரிபிள் குவாலிட்டியில் அப்படியே கட் பண்ண அப்படியே உடையுது. பழம் பயங்கர ஒரு ரெட்டிஷாக, பயங்கர ஸ்வீட்டாக. இன்னொன்று என்னென்னா, இது இந்த செடியில் நாங்கள் வந்து உரமோ எந்த விதமான கெமிக்கல்ஸும் போடவே இல்லை. கொஞ்சம் சாம்பல், அதிகமான தண்ணி, வெளிச்சம், காற்று, இது மட்டும்தான் அந்த செடிக்கு வந்ததே. வேறு நாங்கள் எதுவுமே பண்ணல. ரொம்ப சூப்பராக அந்த பழம் வெட்ட வெட்ட எனக்கு ரொம்ப ஆசையாக போயிடுச்சு. எடுத்து வாயில் போட்டு பார்த்தா பட்டையை கிளப்புச்சு. இப் இந்த நான் ஏற்கனவே எனக்கு செடி வளர்க்குறதெல்லாம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும். ஆனால் எனக்கு தெரியாது தான். பட் நான் என்னால் முடிஞ்ச அளவுக்கு நான் ட்ரை பண்ணுவேன் எப்படி வளர்க்கணும்னு நினச்சி. ஆனால் இந்த மாதுளஞ்செடியோட ரிட்டர்ன்ஸை பார்த்துட்டு இந்த பழத்தோட ஸ்வீட்னஸ்லாம் தெரிஞ்சுட்டு எனக்கு ரொம்ப ரொம்ப இனிமேல் கண்டிப்பாக நம்மளால் முடிஞ்ச ஏதாவது ஒரு செடியை வச்சே ஆகணும் அப்படிங்கிற ஒரு எண்ணத்துக்கு வந்துட்டேன். பாருங்கள், அப்படியே சவுண்டு அப்படியே பொட பொட பொடன்னு விழுகுது மாதுளம்பழத்தில். நார்மலாக நம்ம கடையில் வாங்கினா கூட ஒரு மாதிரி நஞ்சாப்பில் இருக்கும், தண்ணி இப்படி அமுத்துனோம்னாவே தண்ணியெலாம் வெளியே வந்துடும். இது பார்த்திங்கன்னா நல்லா அவ்வளோ சூப்பராக இருந்துச்சு.
உடச்சோம்னா அப்படியே உது முத்து முத்தாக உழுகுது. சூப்பராக இருந்தது. அதனால தான் உங்களுக்கு ஃபஸ்ட்டு வீடியோவில் நான் அப்படியே உதிரி உதிரி காட்டினேன். நம்ம அவ்வளோ சூ சூப்பராக இருந்துச்சு.
மாட்டுங்க.
நான் பாருங்கள் எல்லாத்தையும் உடச்சி காட்டியிருக்கேன். அவ்வளோ கிறிஸ்டல் கிளியராக இருந்துச்சு பார்க்கவே மாதுளம்பழம். ரொம்ப எனக்கு ரொம்ப ரொம்ப சந்தோஷப்பட்டேன். இந்த நியூ இயர் என்னை வந்து ஸ்டார்டிங்கில் ரொம்ப சந்தோஷப்படுத்தியிருக்கு. இந்த வருஷம் முழுசும் இந்த அளவுக்கு இந்த இந்த அளவுக்கு இருந்தால் கூட எனக்கு போதுங்கிற லெவலில் இருக்குது. ரொம்ப ஹாப்பி ஆகிட்டேன் நான். என்ன மாதிரி நீங்களும் செடி வளர்க்கணும்னு ஆசைப்பட்டீங்கன்னா கண்டிப்பாக நீங்கள் செடி வளருங்க.
ஆ
உங்களால் என்ன முடியுமோ, உங்கள் வீட்டில் என்ன இடம் இருக்கோ அதுக்கு தகுந்த மாதிரி வளங்க. ரொம்பவே நல்லாயிருக்கும். உங்கள் மைண்ட் ரொம்ப கிளியராக இருக்கும். இது இப்போ இதோடு இல்லாமல் நான் லைட்டாக ஒரு இந்த நியூ இயரில் நம்ம இன்னொரு செடி வளர்க்கலான்னு சொல்லிட்டு ஒரு சின்ன சப்போட்டாவை எடுத்து வச்சுருக்கோம்.
அதுதான்
இது கொஞ்சம் வேர் விட்டதுக்கப்புறம் கீழே வச்சிடலான்னு சொல்லிட்டு மாதுளம்பழம் மாதிரி அடுத்து நான் சப்போட்டா வீடியோவும் போட போகிறேன்.
ஃபுல் வெயில் தாங்காது தாங்க புது செடி.
அதுக்கு உங்களோட பிளெஸ்ஸிங்ஸ் எனக்கு தேவை.
வெளி மண்ணா
ஓகே, உங்களை நெக்ஸ்ட் வீடியோவில் நான் உங்களுக்கு உங்களை பார்க்குறேன்.
அதுதான் தப்பா.
என்ன மாதிரியே ப்ளீஸ் நீங்களும் செடியெல்லாம் வளருங்க, ரொம்பவே நல்லாயிருக்கும் மைண்டுக்கு.
இல்லை, கரெக்டாக இருக்கும்.
Tata, bye bye.
அவளுக்கு ஃபுல் வெயில் தாங்காது தாங்க புது செடி. வெளி மண்ணா.